ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 136வது சங்கீதம் 19வது வசனம். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம் தேவஜனமே, எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை குறித்து எண்ணாகமம் 21வது அதிகாரத்திலே 21, 22, 23 வசனங்களிலே நீங்கள் வாசிக்கும் பொழுது, இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த தேசத்தை கடந்து போக வேண்டும் என்று சொல்லி அந்த சீகோன் ராஜாவிடம் கேட்கிற பொழுது அவர் அந்த சீகோன் ராஜா என்ன சொல்லுகிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனிடத்திலே அந்த தேசத்தின் வழியாக நாங்கள் கடந்து போகிறோம், வயல்வெளிகளிலே இருக்கிற தானியத்தை தொடாதபடிக்கு, ஆற்றில் இருக்கிற தண்ணியை குடியாதபடிக்கு ராஜபாதை வழியாக நாங்கள் நடந்து செல்லுகிறோம் என்று சொல்லி உத்தரவு கேட்கிற பொழுது இந்த எமோரியரின் ராஜா என்ன செய்தான் என்று சொன்னால், இதோ உத்தரவு கேட்டு அவர்களுக்கு விரோதமாக கூட்டத்தை கூடி படையெடுத்தான், அவர்களுக்கு விரோதமாக யுத்தத்தை மேற்கொண்டான். ஆனால் வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். இதோ உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக நம்முடைய காரியங்கள், சில காரியங்களிலே அவர்களை தயவு பண்ணி நாம் கேட்கிற பொழுது அவர்கள் நமக்கு விரோதமாக வரலாம். ஏன்? நாம் செய்த தவறுக்கு வசனத்தின் மூலமாக உணர்த்தப்பட்டு மன்னிப்பு கேட்கும் பொழுது கூட நம்மை அநேகர் அசட்டை செய்யலாம். கவலைப்படாதிருங்கள். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை கர்த்தர் அழித்தார். நாங்கள் ராஜபாத வழியாக செல்லுகிறோம் என்று சொல்லி உத்தரவு கேட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தத்தை மேற்கொண்ட அவனை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார். தேவஜனமே, இன்றைக்கும் நம்முடைய தேவன் நமக்கு விரோதமாக நம்மேல் குற்றமே இல்லாதபடிக்கு நம்மேல் குற்றத்தை சாட்டி நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். இதோ ஏன் என்று சொல்லி தேவனிடத்தில் கேள்வி கேட்காதிருங்கள். எமோரியரினுடைய எல்லையை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக கரங்களை நீட்டி யுத்தத்திற்கு வருவது போல பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மன்னியுங்கள். பெரிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்து அந்த எல்லையை ஆண்டவரை சுதந்திரித்த தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் சத்ருவின் கிரியைகளும் அப்பா ஒன்றுமில்லாமல் நீர் மாற்றுவேன் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் ஆண்டவரே எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.